குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் 17.
நீதிநெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song 17.
பாடல் 17. தற்புகழ்ச்சியால் வரும் கேடு.
விலக்கிய ஓம்பி விதித்தனவே செய்யும் நலத்தகையார் நல்வினையுந் தீதே புலப்பகையை வென்றனம் நல்லொழுக்கில் நின்றேம் பிறவென்று தம்பாடு தம்மிற் கொளின்.
பொருளுரை: ஐம்புலப் பகையை வென்றேன், நல்லொழுக்கத்தில் நின்றேன், பிறவட்டை வென்றேன் என்றெல்லாம் தன்னைத் தானே பெருமைப்படுத்திக் கருதிக்கொள்வாராயின், செய்யக்கூடாது என்று அறநூல்கள் விலக்கியவற்றை விலக்கி, செய்ய வேண்டும் என்று அறநூல்கள் விதித்தனவற்றைச் செய்து வாழும் நல்ல செயல்களும் தீதாய் முடியும்.
நீதிநெறி விளக்கம் Song 17. Meaning, even the good actions of the virtuous, who avoid what is forbidden, and practice what is enjoined, become evil if they proudly boast of their own merits, saying, "We have conquered the enmity of the senses, and stood steadfastly in a virtuous course."